Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய தனிச்சிறப்புகள் தனித்தன்மைகள் 10 10 விஷயங்களை நாம் தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரோம். அதில் போன பதிவில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய தனிச்சிறப்புகள் தனித்தன்மைகள் 10 விஷயங்களை நாம் பார்த்திருந்தோம். இந்த பதிவில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய தனித்தன்மைகள் தனிச்சிறப்புகள் 10 விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், காலபுருஷ தத்துவப்படி மகர லக்னத்திற்கு முதல் லக்னாதிபதி என்ற தகுதியை அடைகின்றார் இந்த சனி பகவான். மேலும் மகர லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திற்கும் அதிபதியாகின்றார் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான். இந்த ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவானை லக்னாதிபதியாக கொண்டு பிறந்த லக்னக்காரர்கள் மகர லக்னக்காரர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லவிதமாக அமைந்துவிட்டால் அவர்கள் இயல்பிலேயே தார்மீக ரீதியாக நியாயமான அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரம் அல்லது தகுதியை உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல என்ன ஏற்றம் இரக்கம் வந்தாலும் இது தவறு இது சரி என்று சொன்னாலும் தன் மனசாட்சிக்கு சமநிலையோடு இருந்து பார்த்து அதற்கான சரியான தீர்வை அல்லது தீர்ப்பை வழங்கும் தகுதி மகர லக்னத்திற்கு இயல்பாக அமையும் விஷயமாகும். மேலும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திற்கு சனி பகவான் அதிபதியாவதால் வார்த்தைகளை பிடிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். கேட்கிற கேள்விகளில் இருந்து உண்மையை நியாயத்தை அறிந்து கொள்ளும் திறமை படைத்தவர்கள் சனி பகவான் நல்லவிதமாக அமைந்த மகர லக்னத்து அதிபதிகள். அதே போல இந்த சனி பகவானை தர்மராஜன் என்று அழைக்கக்கூடிய காரணத்தினால் சனி பகவானை தனது லக்னாதிபதியாக கொண்ட மகர லக்னத்தார்களுக்கு இந்த தனிச்சிறப்பு இந்த தனித்தன்மை உண்டாகிறது. அடுத்து மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய இரண்டாவது தனிச்சிறப்பு தனித்தன்மை என்று பார்க்கும்போது மோட்சத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பெரும் துணையாக இருக்கக்கூடிய கிரகம் குரு கிரகமாகும். அந்த குரு கிரகத்தை ஆன்மீக மோட்சஸ்தானத்திற்கு அதிபதியாக கொண்டு இயங்கக்கூடிய இரண்டு லக்னங்களில் ஒரு லக்னமாக மகர லக்னம் தனித்தன்மையாக இருக்கின்றது. மேலும் ஆன்மீகத்தை நோக்கி செல்வதற்குரிய தைரியத்தையும், அது மட்டுமல்லாமல் பொதுவாக உள்ள சாஸ்திரங்கள், கலை, இயல், இசை போன்ற நுட்பங்கள் கை கொடுக்கக்கூடிய வகையில் மூணாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் குரு கிரகமே மகர லக்னத்தார்களுக்கு இருக்கின்றது. எனவே சாஸ்திர ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் இவற்றை அடைய தேவையான தைரியத்தையும் தரக்கூடியதாக குரு பகவான் மகர லக்னத்திற்கு இருக்கின்றார். நான் முதலில் சொன்னது போல சாஸ்திர ஞானத்திற்கு அதிபதியாகக்கூடிய குரு பகவான் ஆன்மீகத்திற்கும் அதிபதியாகக்கூடிய குரு பகவான் இந்த இரண்டு விஷயத்திற்கும் பொருந்தி அமையக்கூடிய லக்னமாக மகர லக்னம் அமைகின்றது என்பது மகர லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். மகர லக்னத்திற்கென்று அமையக்கூடிய மூன்றாவது தனித்தன்மை என்று பார்க்கும்போது, மகர ராசிக்குள் உச்சமாகும் பலத்துடன் உள்ள கிரகம் செவ்வாய் கிரகம். அப்பேற்பட்ட செவ்வாய் கிரகம் மகர லக்னத்திற்கு தனித்தன்மையான பலத்தை தரக்கூடிய வலிமை செவ்வாய்க்கு உண்டு. இந்த செவ்வாய் பகவான் மகர லக்னத்திற்கு கேந்திர திரிகோண அதிபதிகளுடன் சேர்ந்து வலிமை பெற்று ஒரு ஜாதகத்தில் அமைந்தால் அது ஏதேனும் ஒரு ராஜயோகத்தை அந்த ஜாதகத்திற்கு ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் அதிகம். உதாரணமாக மகர லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்க அவருடன் செவ்வாய் பகவான் சேர்க்கை ஏற்பட்டால் அது மகர லக்னத்திற்கு 4ஆம் வீடான செவ்வாயின் வீட்டை செவ்வாய் பகவானை பார்த்து தொழில் கிரகமான சுக்கிரனோடு சேர்ந்து அமைவதால் தனது தொழிலுக்கென்று தனியான அதிகாரத்தோடு அல்லது இடத்தோடு தொழில் செய்யக்கூடிய பலத்தை ஒருவருக்கு உண்டாக்கலாம். இப்படி மகர லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு தனித்தன்மையான பலத்தை வலிமையை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பது செவ்வாய் பகவானுக்கு அமையக்கூடிய மகர லக்னத்திற்கும் செவ்வாய் பகவானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையான சிறப்பாகும். அடுத்து மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய தனித்தன்மை நான்காவது விஷயம் என்று பார்க்கும்போது, மகர லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் தரக்கூடிய இன்னொரு நன்மை, மகர ராசிக்குள் நீச பலத்தை அடையக்கூடிய வாய்ப்புள்ள கிரகம் குரு பகவானாகும். அந்த நீச பலத்தில் இருந்து குரு பகவானை கைதூக்கி விடக்கூடிய வாய்ப்பு செவ்வாய் பகவானுக்கு அதிகம் உண்டு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த செவ்வாய் பகவான் ஏதேனும் ஒரு விதத்தில் குரு பகவானோடு தொடர்பு பெற்றுவிட்டால் இவர்களுடைய வாழ்க்கைக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவியோ அல்லது ஆதரவையோ மற்றவர்கள் மூலமாக இவர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் அதை வைத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள செவ்வாய் கிரகம் ஒரு தூண் போல இவர்களுக்கு இருக்கும். அதே போல பாதகாதிபத்தியம் செவ்வாய் பகவானுக்கு இந்த லக்னத்தில் இருக்கிறது. அதன் காரணமாக மகர லக்னத்திற்கு அதிகமான சோதனைகளை தரக்கூடிய கிரகமாகவும் செவ்வாய் கிரகம் இருக்கும் என்பது மகர லக்னத்திற்கு செவ்வாய்க்கும் இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையான அம்சமாகும். அடுத்து மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய ஐந்தாவது தனித்தன்மை என்று பார்க்கும்போது, மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரனாகும். 5ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு ஆகிய இரண்டு வீட்டிற்கும் ஆதிபத்தியமாக உள்ளவராக சுக்கிர பகவான் திகழ்கின்றார். அதே சமயம் லக்னாதிபதியான சனி பகவானுக்கு மிகுந்த நட்பு கிரகமாகவும் சுக்கிரன் உள்ளார். சுக்கிர கிரகம் இந்த மகர லக்னத்தாருக்கு அதிக யோகங்களை தரக்கூடிய வாய்ப்பு கொண்ட கிரகமாக தனிச்சிறப்போடு இருக்கின்றார். செய்யும் தொழிலின் தன்மையையும் அடுத்த தலைமுறை பற்றியும் காட்டக்கூடிய முக்கிய கிரகமாக சுக்கிரன் இருக்கின்றார் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. எனவே சுக்கிரன் நல்ல விதமாக அமைந்தால் செய்யும் தொழிலில் முன்னேற்றமும் அந்த முன்னேற்றத்தின் மூலமாக அடுத்து வரக்கூடிய சந்ததிகளான குழந்தைகளுக்கும் அதன் மூலமாக நன்மை உண்டாகும்படியாக செய்யக்கூடிய வாய்ப்பு சுக்கிரனுக்கு உண்டு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. இது மகர லக்னத்திற்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு ஆகும். அடுத்து ஆறாவது விஷயம் மகர லக்னத்திற்கு ஏற்படக்கூடிய தனித்தன்மை என்று பார்க்கும்போது, மகர லக்னத்திற்கு அதிபதியாக சனி பகவானே இருப்பதாலும் அந்த ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகமாக செவ்வாய் பகவான் இருப்பதாலும் மகர ராசிக்கு சின்னமாக சுறா மீனும் முதலையும் மற்றும் கடல் ஆமையும் போன்ற சின்னங்கள் உள்ளன. அதற்கு அடையாள சின்னங்கள் மகர ராசிக்கு. இதன் காரணமாக 12 லக்னங்களில் பிறந்தவர்களில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று ஒரு தனித்தன்மை உண்டாகிறது. ஏனென்றால் மிக உறுதியானவர்களாகவும் தாங்கள் அடைந்த இடத்தை அல்லது பிடித்த பிடியை விடாமல் போராடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் சமாளித்து கொள்ளக்கூடிய உழைப்பும் உறுதியும் கொண்டவர்களாக அவர்கள் ஏற்படுவார்கள். இதற்கு காரணம் மகர லக்னத்திற்கென்று அமையக்கூடிய இந்த லக்னாதிபதி சனி, செவ்வாய் பகவான், மகர லக்னத்தின் சின்னங்கள் இந்த தனித்தன்மையை மகர லக்னத்திற்கு இருக்கு என்பதை எடுத்து காட்டுகின்றன. அடுத்து மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய ஏழாவது தனித்தன்மை, தனி விஷயம், தனிச்சிறப்பு என்று பார்க்கும்போது மகர லக்னத்திற்கு வரக்கூடிய சவால்கள் அல்லது எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகளை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக புதன் கிரகம் அமைகின்றது. அதே சமயம் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்கியத்தையும் நீதியையும் கொடுத்து அவர்களின் பிரச்சனைகளிலிருந்து அவர்களை காப்பாற்றக்கூடிய கிரகமும் இதே புதன் கிரகம்தான் என்பது புதன் கிரகத்திற்கும் மகர லக்னத்திற்கும் சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். சனி பகவானின் லக்னம் என்பதால் பொதுவாக பொறுமைசாலிகளாக இருப்பார்கள் மகர லக்னத்தின் அதிபதிகள். அதே சமயம் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக புதன் வருவதால் விவேகம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். எதிர்ப்பையும் ஏற்படுத்தி அந்த எதிர்ப்பை தாங்கக்கூடிய சக்தியும் பெற்றவர்களாக மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இதனால் இந்த சனி பகவானும் புதன் பகவானுடைய இந்த தொடர்பின் காரணமாக ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் சக்திக்கு பதிலாக உத்தியை பயன்படுத்துகிற தன்மையும் தனித்துவமாக அமையக்கூடிய வாய்ப்பு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகம் உண்டாகிறது. லக்னத்திற்கென்றே அமையக்கூடிய எட்டாவது தனி அம்சம், தனித்தன்மை என்று பார்க்கும்போது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லற வாழ்க்கைக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகமாக, தனி கிரகமாக சந்திர கிரகம் திகழ்கின்றது. வளர்பிறை தேய்பிறை என்று அமாவாசை பௌர்ணமி என்றும் நாளுக்கு ஒரு தோற்றத்தை காட்டக்கூடிய சந்திர பகவான் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையை சுட்டி காட்டக்கூடிய கிரகமாக அமைவது என்பது மகர லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு மட்டுமே அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். மற்ற எந்த லக்னத்திற்கும் சந்திரன் வாழ்க்கை துணைக்கான கிரகமாக இருக்க மாட்டார்.
எப்போதும் நிரந்தர தன்மையை காட்டக்கூடிய கிரகமான சனி பகவானுக்கு எப்போதும் மாறக்கூடிய தன்மையை காட்டக்கூடிய சந்திர பகவான் வாழ்க்கை துணையாக அமைவது என்பது இங்கேயே ஒரு முரண்பட்ட ஒரு தனித்தன்மை அமைந்திருக்கின்றது என்பதை வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு தனித்தன்மை இங்கே அமைந்திருக்கின்றது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்தாக மகர லக்னத்திற்கு என்று அமையக்கூடிய ஒன்பதாவது தனித்தன்மை என்று பார்க்கும்போது, ராஜாங்க கிரகமான சூரியனுக்கு மகனாகவும் அதே சமயம் அதற்கு ஒரு எதிரி கிரகமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானை லக்னாதிபதியாக கொண்ட மகர லக்னத்தார்களுக்கு ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கின்றார். என்னதான் எதிரியாக இருந்தாலும் தன் மகனின் ஆயுள் பலத்தை எடுத்துக்காட்டக்கூடிய கிரகமாக சூரியன் மகர லக்னத்திற்கு அமைந்திருக்கின்றது என்பது மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அது மட்டுமல்லாமல் நவகிரகங்களில் ஆயுள்காரகனாக சனி பகவான் திகழ்கின்றார். மேலும் ஆத்மசக்தி, அதாவது ஜீவசக்தி அடிப்படை கிரகமாக இருப்பது சூரிய பகவானாகும். அந்த சூரிய பகவானே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயுள் வாழ்க்கையை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகமாகவும் அமைந்திருக்கின்றது என்பது மகர லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். லக்னாதிபதி ஆயுள்காரகன், ஜீவசக்தியை காட்டக்கூடிய சூரிய பகவானும் ஆயுள்காரகனாக அமையக்கூடிய சிறப்பு மகர லக்னத்திற்கு மட்டுமே அமையக்கூடிய சிறப்பாகும். அடுத்தாக 12 லக்னங்களில் மகர லக்னத்திற்கு மட்டும் அமையக்கூடிய தனித்தன்மைகள் தனிச்சிறப்புகள் என்று பார்க்கும்போது அதில் 10வது விஷயமாக நம்ம பார்ப்பது, 12 லக்னங்களில் மகர லக்னத்திற்கு மட்டுமே லக்னாதிபதியே குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பார் சனி பகவான். குடும்பத்திற்கும் அதிபதியாகி லக்னத்திற்கும் அதிபதியாவதால் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் கடினமான மற்றும் கண்டிப்பான பெற்றோர்களாக இருப்பார்கள். மேலும் கற்பனை உலகில் குழந்தைகளை வளர்க்காமல் நிஜ யதார்த்த சூழ்நிலைகளை குழந்தைகளுக்கு காண்பித்து வளர்ப்பார்கள். அதே போல இவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் அதிபதியான சனி பகவானே இருப்பதால் சுக்கிர பகவானின் இவருடைய மகர லக்னத்திற்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பதால் அந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகமாக இருப்பதால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் நல்ல விதமாக அமைந்துவிட்டால் தனது தொழில் பலத்தின் மூலமாக தான் பிறந்த குடும்பத்தையும் முன்னேற்றம் அடையச் செய்வார்கள். தான் பிறந்த குடும்பத்திற்கும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தி தருவார்கள் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். ஆக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் வீடு குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி பகவானே ஆவதால் அவர் இந்த தனித்தன்மையை ஏற்படுத்தி தருகின்றார் மகர லக்னத்திற்கு. மகர லக்னத்திற்கென்றே அமையக்கூடிய 10 தனித்தன்மைகள் தனிச்சிறப்புகளை நாம் இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ எம்மிடம் ஜாதக பலனை பெற்றுக்கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.